நம்ம சிவகாசி பட்டாசு பண்ணுற வேலையை பாருங்க. வாயு பகவான் அழகழகாக காட்சி கொடுக்கிறார். பூ போலே கீழிருந்து மேலே போய் மறுபடியும் பூ பூவாக மலைத்துளி போல் பார்ப்பவர் கண்கள் கலர் கலராக வியக்கும். சாரி சாரியாக மக்கள் பொருட்காட்சிக்கு வந்தவர்கள் ஷோவை பார்க்க பொறுமையுடன் அமர்ந்து வண்ண வண்ண விளக்குகளும் வெடியின் வாசனையும் தூள்களும் நம்மை சிறகடித்து பட்டாம்பூச்சி போல் பறக்க வைக்கின்றனர். எவ்வளவு நேரம் காத்திருந்து அனைவரும் ஷோ முடிந்தவுடன் கிளம்பி மறுபடியும் பஸ்ஸில் 3 பஸ்ஸில் ஃப்ரீயாக. இப்படித்தானே எல்லா ஊரு பொருட்காட்சியும் ஃபயரும். நியூ இயருக்கு ஃபயர், பார்க்கிலும் ஃபயர், ஃபயர் ஃபயர் ஃபயர், அழகான ஃபயர். அழகை பாருங்கள், எங்கள் சிவகாசி மத்தாப்பின் அழகை பாருங்கள். ஃபாரினில் எந்த ஊரில் இதுபோல தயாரிக்கிறார்கள்? எலக்ட்ரிக் ஃபயர் தானே இது. 100-160 வருஷமாக நார்மல் நேச்சர். கம்பி மத்தாப்பு போல ஒருவர் இன்டூ குருயை சுற்றி சுற்றி டயரையும் சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் ஆடும் குதிரையும் நாயும் வேகமான வண்டியும் சாரட்லா வண்டியும் இமை மறந்து சாப்பிடாமல் கொண்டு வந்ததை பார்க்கும் அற்புத தருணம்.